மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். இப்போ நம்ம ஸ்ரீ குலதெய்வத்தோட மந்திரத்தை பார்க்க போகிறோம். குலதெய்வத்தோட மந்திரத்தை நம்ம டெய்லி உச்சரிக்கிறப்ப குலதெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகமும் பரிபூர்ண அருளாசியும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு சூட்சம முறை. ஓம் குலதெய்வங்களே போற்றி போற்றி. ஓம் குடும்ப தெய்வங்களே போற்றி போற்றி. ஓம் குல முன்னோர்களே போற்றி போற்றி. ஓம் கிராமத்து நகரத்து தேவதைகளே போற்றி போற்றி. ஓம் 30 முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி. ஓம் 18,000 ரிஷிகளே போற்றி போற்றி. ஓம் இந்திராதி தேவர்களே போற்றி போற்றி. ஓம் 18 சித்தர்களே போற்றி போற்றி. ஓம் அஷ்டதிக் பாலகர்களே போற்றி போற்றி. ஓம் 63 நாயன்மார்களே போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை நம்மளால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ நல்லா புனிதமாக குளிச்சுக்கிட்டு நீர் நம்மளுக்கு எந்த சின்னங்கள் வேணாலும் அழிச்சிக்கலாம். குங்குமம், மஞ்சள் வச்சுக்கலாம், சந்தனம் வச்சுக்கலாம், விபூதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ருத்ராட்ச மணி மாலை போட்டுக்கிட்டு ஸ்படிக மாலை, தாமரை மாலை, இந்த மாதிரி எந்த மாலை வேணாலும் நம்மளுக்கு தேவையானதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒரு மாலைக்கும் ஒரு ஒரு சக்தி நிலை இருக்குது. அதை நான் படிப்படியாக உங்களுக்கு வேற ஒரு சேனல் சொல்கிறேன். சரிங்களா? வேற ஒரு எபிசோட் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரங்களை இப்படி உச்சரிக்கக்குள்ள நம்மளோட குலதெய்வத்தோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் பரிபூர்ண அருளாசியும் நிச்சயமாக நம்மளால் கொண்டு வர முடியும். சரிங்களா? அதுக்கு நம்ம வீட்டிலேயே தீபத்தை ஏற்றி ஒரு நெய் தீபம், தேங்காய் எண்ணெய் நெய் கலந்து கூட தீபம் ஏற்றிக்கலாம். தாமரத்திரி முடிஞ்சால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வெள்ளருக்குன்னு திரி போடலாம். இந்த மாதிரி புனிதமான திரிகள் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த விளக்குக்குள்ளே சிறிது பச்சை கற்பூரம் போடணும். பச்சை கற்பூரம் ஆகர்ஷணம், இழுக்கக்கூடிய தன்மை நிறைந்தது. குலதெய்வத்தை நம்ம முன்னாடி இந்த மந்திரங்களை விளக்கு முன்னாடி சொல்லக்குள்ள இந்த விளக்கொலியில் போய் இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த விளக்கொலியில் பட்டு இது போய் பிரபஞ்சத்தில் போய் நம்மளோட குலதெய்வம் எங்கே இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை கொண்டு போய் சேர்த்து அதோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் பரிபூர்ண அருளாசியும் நம்மளுக்கு நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இது ஒரு அற்புத ரகசிய முறை. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாற்றையும் போற்றி புகழ்ந்தமா நம்மளுக்கு தேவையானது யார் வேணாலும் நம்மளுக்கு அருளாசி பண்ணி நம்மளோட குலதெய்வத்தை ஈர்த்துட்டு வந்துடுவாங்க. நம்ம அனைவருமே கூப்பிட்றோம். இதுதான் ரகசிய முறை. நம்ம அனைத்து தேவாதி தேவர்கள் முற்கொண்டு, குருநாதர் சித்தர்கள் முற்கொண்டு, நவகிரகங்களை முதற்கொண்டு தேவாதி தேவர்கள் முதற்கொண்டு, ரிஷிகளை முதற்கொண்டு, நாயன்மார்கள் முதற்கொண்டு அனைவர்களும் நம்ம கூப்பிட்றோம். சரிங்களா? அந்த காரணத்தினால இவங்க எல்லாருமே நம்மளுக்கு நம்ம அவங்கள வழிபாடு பண்ணக்குள்ள இது சூட்சமம். இந்த முறைகள் பயன்படுத்தி நம்ம ஒரு வெற்றி அடையலாம். சரிங்களா? இதுவும் ஒரு குலதெய்வ வழிபாடில் ஒரு முறை. உங்களால் டெய்லியும் எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைமில் புனிதமாக உட்காந்து நீட்டாக அடியில் ஒரு விரிப்பு போட்டு உட்காருங்க. எப்போ மந்திரங்களை ஜெபிச்சாலும் கரெக்டான ப்ரொனவுன்சியேஷனில் கரெக்டான ஒளி அதிர்வுகளை நம்ம கரெக்டாக முறையாக செஞ்சோமா நிச்சயம் இந்த மந்திரங்கள் சித்தியாகும். சரிங்களா? நம்மளோட வார்த்தைகள் தான் ரொம்ப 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 முக்கியம். அதை நம்ம கரெக்டாக ஒன்று ஒரு வார்த்தையும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே போகணும். ஓம் வந்து முன்னாடி சேர்த்துக்கணும். சரிங்களா? போற்றி அப்படின்னா மனம் மகிழும். இந்த மாதிரி சில ரகசியங்கள் இருக்கும், உங்களுக்கு நான் பொழுதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? இந்த மந்திரங்களை